அன்பின் அன்பிலும் பண்பிலும் மதிப்புக்குரிய அரவணைப்பிலும் பாசத்திலும் நேசத்திலும் உயிர் உயிரிலும் மேலான எனது அன்பு உடன் பிறப்ப பிறக்காத மதிப்புக்குரிய எனது அண்ணா ஜிபி முத்தா அவர்களுக்கு ஆ சே எனது ஆமாம் பாசத்தில் என்ன மிஞ்சிட்டீங்களே நீங்கள்.
தாய் பாசத்தில் நம்மளும் மிஞ்சிருவோம் போல இருக்க.
சே என்ன அடமொழியை வச்சு போட்டிருக்கீங்க. எனக்கு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைத்து வீடியோக்களையும் நானும் என் நண்பர்களும் மறக்காமல் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருப்போம். உங்கள் வீட்டில் மனைவியில் குழந்தைகள் அனைவரும் நலமா? அண்ணி சூர்யா இல்லை என் வீட்டில் அண்ணி சூர்யான்னு போட்டு கேட்க நீ? ஆ அண்ணி சூர்யா அவர்கள் நலமா இருக்காங்களா? அட பேர போ அவன் இல்லை அவன் வந்து அவன் அவன் இந்த மாமா பையன் உங்களுக்கு அவனை போய் கேட்கல, எனக்கு கேட்கல கேட்க அவன் யாரில் எனக்கு அண்ணி சூர்யா நலமா?
எந்த மாமனே
நானும் நானும் நிறைய பாசமாக பொண்டாட்டி பிள்ளைய கேட்கான்னு சொல்லி நானும் படிக்கேன். இல்லை அண்ணி சூர்யா நலமாங்க கேட்கான். பார்த்தியா அண்ணி சூர்யா நலமா? கடிதத்தை முழு முழுமையாக படி வீடியோ படிக்க காட்டுவோம். இல்லை என்றால் ஜமான் முன்னேற்ற கழகம் நிர்வாகம் உடன் சாலை மறியலில் ஈடுபடும். சாலை மறியல் ஜாமான் ஒன்று போடு, அப்படி லாரி ஏற்றிட்டு போகும். செத்தா பிள்ளை இப்படிக்கும் டிங் டாங் சேகர் மாவட்ட தலைவர் சேக் டிங் டாங் சேகர் டிங் டிங்னு அடிக்காதான் டிங் டாங் சேகர்னு போட்டிருக்கான் அவனுக்கு சேக்கு.
ராரி இப்படிக்கு டிங் டாங் சேகர்லாம் சேக் சேகர்ல சேக்
அப்பா சரி சந்தோஷம். என் ஜாமான் முன்னேற்ற கழகம் இவ்வளோ கூட வெற்றி பெறனா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நான் அடுத்த ஜென்மத்திலலாம் இல்லாமையே பிறக்கணும் எனக்கு.
ஜாமான் இல்லாமையா?
ஆமாம்
அது எப்படி பிளேனா?
அது எப்படியா?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம். எங்களை.
பிளேனா
ம்.
மட்டம்.